இப்போ நாம் இங்கே இருக்கிறோம், இறைவன் இந்த உலகத்தை கடந்து ஆறாறு தத்துவம் கடந்து அந்த பக்கம் நாதத்துக்கு அப்பால் இருக்கிறார். அங்கேயும் இருக்கிறாரு, எங்கிட்டையும் இருக்கிறார். என்னிடத்திலும் இருப்பது இறங்கி வந்த கோலம். அவனுடைய இருப்பு என்பது எல்லாம் கடந்த இடத்த அவன் இருப்பு இருக்கிறது. அப்போ நான் ஒருவாறு பிறந்து இறந்து உழன்று கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பத்தி செலுத்தி எங்கிட்ட இருக்கிற பாசத்தை மெல்ல மெல்ல நீக்கிவிட்டால் நான் ஒரு நாள் சுத்தமாவேன். சுத்தமாகும்போது நான் இறைவனோடு கலப்பேன். கலந்து நிற்கும்போது எப்படி இருப்பேன் அப்படின்னு இப்போ சொல்ல போகிறேன் இந்த பாட்டில். நான் அவனோடு கலந்துட்டா எப்படி இருப்பேன் அப்படின்னா அதுக்கு ஒரு மேற்கோளாக சில எடுத்துக்காட்டு காட்டுறார் பாருங்க. இந்த பாட்டு மட்டும் அந்த உரையை அப்படியே பாருங்க. பேரின்பமாகிய முத்தி அடைந்தோர் பழத்தில் சுவையும் மலரில் மனமும் தீயில் சூடும் வீணையில் நல் இசையும் அவ்வவ பொருளில் அடங்கி பிரிவு இல்லாமல் கலந்து நிற்றல் போல சிவத்தோடு தாம் பிரிப்பின்றி அணைந்து இன்பத்தில் மூழ்கியிருப்பர் என்று விதித்த மெய்ப்பொருள் நூல்கள் கூறும்.